இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
முதல் முறையாக மித்ராவோட வரலாறுலே ரிப்போர்ட் கார்டு நம்ம ஆரம்பிச்சு செஞ்சிருக்கோம் 2024ஓட. இது வந்து மித்ரா செய்யல, இது தனிப்பட்ட முறையில நான் செஞ்சிருக்கேன். அந்த மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிறது தான் பிரதமர் ஆசைப்படுறாரு, மித்ராவோட இணைந்து வேலை செய்யறது.
அறிவுமிக்க குழந்தை சிறப்பான நாடு திட்டத்தின் கீழ் பாலர் பள்ளியை சேர்ந்த 5000 மாணவர்களுக்கு 1 கோடி வெள்ளி பிரபாகரன் அறிவிப்பு. அறிவுமிக்க குழந்தை சிறப்பான நாடு திட்டத்தின் கீழ் தனியார் பாலர் பள்ளியை சேர்ந்த 5000 மாணவர்களுக்கு மித்ரா 1 கோடி வெள்ளியை ஒதுக்கியுள்ளது என்று மித்ரா தலைவர் பிரபாகரன் இன்று தெரிவித்தார்.
இந்த ப்ரோக்ராம்ல இன்னைக்கு 173 பாலர் பள்ளி நிறுவனங்கள் வந்திருக்காங்க. 178 பெர்மோஹோனான்ல அப்ளிகேஷன் போட்டதுல 173 அப்ளிகேஷனுக்கு நம்ம அப்ரூவல் பண்ணியிருக்கோம். அதுல பார்த்தீங்கன்னா 4000 மாணவ மாணவிகள், பாலர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த உதவி திட்டம் போய் சேரப்போகுது. அந்த உதவி திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பாலர் பள்ளியிலையும் அவங்களோட ஃபீஸ் எவ்வளோன்னு கெமெந்திரியான் பெண்டிடிகான் அவங்களுக்கு வழங்கியிருப்பாங்க. அந்த ஃபீஸை தான் நம்ம அவங்களுக்கு சப்சிடியா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மித்ரா மூலியமா கிடைக்கிற நிதி, அரசாங்கம் மூலியமா கிடைக்கிற நிதியில அவங்க எடுகேஷனை சப்சிடைஸ் பண்ணி இலவசமா சாப்பாட்டும் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ அவங்களோட ஃபீஸும் நம்ம கொடுக்குறோம், அவங்களோட சாப்பாட்டு பொருட்கள் 50 வெள்ளி கொடுக்குறோம் ஒரு மாசத்துக்கு. ஸோ let's say Klang வேலியில ஒரு தடிக்காக்கு ஃபீஸ் 150 வெள்ளினா எங்களோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி 150 வெள்ளி ஃபீஸ். அந்த 150 வெள்ளி ஃபீஸ் ப்ளஸ் 50 ரிங்கெட் மக்கானன். ஸோ இப்போ let's say rural ஏரியாவில் அந்த ஃபீஸ் ஒரு 100 வெள்ளி வருதுன்னா அதை தான் நம்ம தந்து பண்ணுறோம். Because ஆரம்ப காலத்தில் வந்து ஃப்ளாட் ரேட்டாக கொடுத்து பல பிரச்சனைகளை சந்திச்சிச்சு ஆடிட் நெகாரா. ஸோ அதனால எங்களுக்கு கரெக்டான சட்டத்திட்டங்களை சொல்லி பாலர் பள்ளிக்கு KPM வழங்குற ஃபீ படி தான் ஃபாலோ பண்ணி ஆகணும்ன்ட்டு எங்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ இந்த விஷயம் ரொம்ப ஸ்மூத்தாக போகுது, ஒரு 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 பிரச்சனையும் இல்லாமல். ஆனால் சில பாலர் பள்ளி அவங்களோட ஆதங்கத்தை சொல்கிறாங்க, ஃபீஸ் பத்தலை, ஏன்னா மெயின்டெனன்ஸ் இஷ்யூ வேணும். அதற்கும் நம்ம KPM கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். So we are working, we are studying on it. Actually இந்த தடிக்கா நிர்வாகம்லாம் அது அந்த விஷயத்துல புதுசு இல்லை. அவங்க பல வருஷம், ஒருத்தவங்க 2 வருஷம், ஒருத்தவங்க 3 வருஷம், இதுலேயே அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஸோ எங்களுக்கு அவ்வளோ டிஃபிகல்ட்டாக இல்லை. டயாலிசிஸை கம்பேர் பண்ணீங்கன்னா டயாலிசிஸ் மோர் டிஃபிகல்ட். ஏன்னா சில பேருக்கு கம்யூனிகேஷன் இருக்காது, டாக்குமெண்ட்ஸ் இருக்காது, அது இன்னும் கஷ்டம்னு நான் சொல்றேன். தடிக்கா நோ ப்ராப்ளம், ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பேசிக் முக்கியமான விஷயமே அந்த தடிக்காக்கு லைசன்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் மற்ற மற்ற டாக்குமெண்ட்ஸ். இப்போ இந்த தடிக்காக்கு வந்து நம்ம நிதி கொடுக்கறது வந்து அவங்க டீச்சருக்கு சம்பளம் இல்லை, அவங்க மேனேஜ்மெண்ட்க்கு இல்லை, அவங்களோட தடிக்கால படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு அந்த சப்சிடி. ஸோ அவங்க அனுப்புற லிஸ்ட், அந்த மாணவ மாணவிகளோட லிஸ்ட்ல மித்ரா ஃபில்டர் பண்ணும் யார் B14ட்டு. ஸோ இப்போ நீங்க 30 பேர் அனுப்பியிருக்கீங்கன்னா 25 பேர் தான் B14னா மித்ரா 25 பேர் தான் லூலூஸ் பண்ணுவாங்க.
ரொம்ப நாள் நம்ம கான்டாக்ட்
டாக்குமெண்ட் பற்றாக்குறையினால கூட இந்த மாதிரி கேஸ் இருக்கு. மித்ரா மூலியமா ஃபீஸ், ஃபுல் ஃபீஸ் கிடைச்ச மாணவ மாணவிகளுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கலெக்ட் பண்றாங்கன்னு அந்த மாதிரி வந்து என்கிட்ட ஒரு ஆடுவான் வரல, ஆனால் மித்ரா கிட்ட வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா மித்ரா வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க.
இல்லை, எடுத்துட்டோம். சில எடுத்துட்டு அவங்க ரிட்டர்ன் பண்ணிருக்காங்க பேரண்ட்ஸ்.
சில தடிக்காக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அவங்களும் அந்த ஃபீஸை திருப்பி பேரண்ட்ஸ் கிட்டே ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த விஷயம் இன்னும் நடந்துச்சு கண்டிப்பா நம்ம தெரிவிக்கலாம், நம்ம ஆக்ஷன் எடுப்போம். பிரதமருக்கு நம்ம சொல்லிட்டு தான் நம்ம செய்வோம். ஸோ இந்த எஸ்எஸ்டி கொடுக்குற விஷயத்தை தான் நீங்க சொல்றீங்க. எஸ்எஸ்டி கொடுத்த விஷயம் வந்து கண்டிப்பா என் காதுக்கு வந்துச்சு. நிறைய பேர் என்கிட்டையும் பேசியிருந்தாங்க. ஸோ பிரதமர் துறைக்கு அவங்க ஒரு மெமரண்டம் அனுப்பியிருக்காங்க. ஸோ அதோட ரெஸ்பான்ஸ்க்கு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மித்ராவோட வேலையில எல்லாம் சுத்தமாக தான் செஞ்சிருக்கோம். ப்ரொசீஜர் படி தட்டக்குள்ள எல்லாத்தையும் ஃபாலோ தான் பண்ணி செஞ்சிருக்கோம். இடையில வந்து பிரதமர் வந்து அவரு மித்ரா நிதி வந்து நேரடியா மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லி 4 விஷயத்த அறிவிச்சிருந்தாரு. ஸோ அந்த விஷயம் வந்து துணை அமைச்சர் ரமணன் தலைமையில மித்ரா மூலியமா அந்த 4 திட்டங்களும் செயல்பட்டு வருது. ஸோ மற்ற மற்ற இந்த எஸ்எஸ்டி எல்லாம் we wait for பிரதமர் துறையோட ரெஸ்பான்ஸ் நாங்கள் வெயிட். அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் கடிதம் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க. ஆனா அது நம்ம உடனே இப்ப ரிவீல் பண்ண முடியாது. அந்த மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிறது தான் பிரதமர் ஆசைப்படுறாரு, மித்ராவோட இணைந்து வேலை செய்யறது. ஸோ அவரோட பிளான் என்னன்னா மெயின் ஸ்ட்ரீம்ல என்ன இருக்கோ அதை மித்ரா டேப் பண்ணி இணைந்து வேலை செய்யணும்னு. அதே வேற வேலையில டிரான்ஸ்ஃபர்மேஷனை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. டிரான்ஸ்ஃபர்மேஷனான திட்டங்கள் தான் அந்த எஸ்எஸ்டி கிடைச்சவங்க. ஸோ அவங்க மெமரண்டம் அனுப்பியிருக்காங்க. அவங்களோட ஆதங்கத்தை தாராளமாக பேசலாம். We accept critics. இதை பிரதமர் துறைக்கும் நம்ம சொல்லிட்டோம், பேச்சுவார்த்தை நடந்துருச்சு. ஸோ அவங்க எடுக்கிற முடிவு தான் கடைசியா. தெளிவா சொல்லிட்டேன், பாயிண்ட்டை கரெக்டா பிடிச்சிக்கங்க. முதல் முறையாக மித்ராவோட வரலாறுலே ரிப்போர்ட் கார்டு நம்ம ஆரம்பிச்சு செஞ்சிருக்கோம் 2024ஓட. இது வந்து மித்ரா செய்யல, இது தனிப்பட்ட முறையில நான் செஞ்சிருக்கேன். நாடாளுமன்ற உறுப்பினர் அத்தனை பேத்துக்கும் இதை போன வாரம் அவங்களோட டேபிள்ல நான் வச்சுட்டேன். கடைசி நாள் பார்லிமெண்ட்ல அவங்க டேபிள்ல வச்சுட்டேன். பிரதமர்கிட்டையும் கொடுத்து அவங்களோட ஆலோசனையும் நான் கேட்டுட்டேன். Speaker of the house Tan Sri Johari அவருக்கும் கொடுத்துட்டேன். ஸோ இதுல பாத்தீங்கன்னா 2024ல நாங்க என்ன செஞ்சோம், எத்தனை பேர் நன்மை அடைச்சிருக்காங்க, யாருக்கு நிதி போணுச்சு, ஃபுல் டீட்டெயில்ஸ் இதுல இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் யாராச்சும் வந்து என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டாங்கன்னா, நீங்க என்னோட ஃபேஸ்புக்கோ என்னோட டிக்டாக் என்னோட சோசியல் மீடியால நீங்க பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த நீங்க பார்க்கலாம். இதை வந்து நான் ஆயிரக்கணக்கில் பிரிண்ட் பண்ணல, வெறும் ஒரு 500 தான் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். வேணும்னு கேட்குறவங்க கண்டிப்பா மித்ரா நான் பிரிண்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம். ஆனால் மித்ரா காசோட என்னோட பர்சனல் காசுல சாஃப்ட் காப்பி வந்து என்னோட ஃபேஸ்புக்ல நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபோட்டோவோடையும் நம்ம எல்லாத்தையும் போட்டிருக்கோம். அதாவது என்ன ப்ரோக்ராம், என்ன என்ன மீட்டிங் செஞ்சிருக்கோம், யார் யாரை நம்ம பார்த்தோம், SPRM கூட மீட்டிங் செஞ்சது, அப்புறம் மித்ராவை தவிர்த்து CSR நம்ம என்ன செஞ்சோம், மருத்துவரிடம் கனவு திட்டம், அப்புறம் few companies CSR program like early childhood diploma, சிங்கப்பூர்ல சில பல வேலைகள், ஹாஸ்பிட்டாலிட்டி வேலை, அதெல்லாம் நம்மளுக்கு CSR மூலியமா ஒரு 200 சீட் கிடைச்சு அதுவும் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டோம். மித்ரா ஃபண்ட் பாய்க்காம தம்ப முங்குனக்கன் மித்ரா ஃபண்ட் அந்த அந்த நிர்வாகத்துக்கு தான் இருக்கு. நீங்க ஒவ்வொரு ஆளுங்களோட பேர் சொன்னா அது டிக்ஷனரி கூட பத்தாது. ஓகே, அது நீங்க வெப்சைட்ல பார்க்கலாம், மித்ரா வெப்சைட்ல ஸ்டூடெண்ட்ஸ் ஃபண்ட்லாம் யாருக்கு போணுச்சு. ஓகே, நன்றி.
மலேசிய இந்தியர் உருமாற்ற திறன் மித்ரா 10 மில்லியன் ரிங்கிட், அதாவது 1 கோடி வெள்ளி நிதியை B40 குடும்பத்தை சேர்ந்த 5000 பாலர் பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கியுள்ளது. இது 2025ஆம் ஆண்டிற்கான தனியார் பாலர் பள்ளி ஆரம்ப கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது என்று அவர் சொன்னார். இந்த திட்டம் B40 குடும்பங்களை சேர்ந்த குழந்தைகளுக்கான தரமான கல்வியை உறுதி செய்யும் வகையில் அரசாங்கத்தின் மலேசிய கல்வி மேம்பாட்டு திட்டம் PPPM 2013-2025க்கு ஏற்ப செயல்படுத்தப்படுகிறது. மித்ரா தனியார் முன்பள்ளி நிர்வாகிகளிடம் இருந்து மொத்தம் 178 விண்ணப்பங்களை பெற்றது. பரிசீலனைக்கு பின் 173 விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டன. இதன் மூலம் 4025 பாலர் பள்ளி குழந்தைகள் நன்மை அடைகின்றனர். மொத்த நிதி ஒதுக்கீடு 77,50,575 ரிங்கிட் ஆகும். இந்த உதவித்தொகை தகுதி வாய்ந்த தனியார் முன்பள்ளிகளுக்கு ஒப்பந்தம் கையெழுத்திட்ட பின் ஒரு முறை ஒன் ஆஃப் கட்டணமாக வழங்கப்படும். தகவலுக்காக தகுதியான பாலர் பள்ளி மற்றும் குழந்தைகளின் பெயர் பட்டியலை 2025 செப்டம்பர் 8 முதல் மித்ரா வலைதளத்தில் பார்க்கலாம். மேலும் விவரங்களுக்கு தனியார் பாலர் பள்ளி ஆரம்ப கல்வி உதவித்தொகை திட்டம் 2025 குறித்து கேள்விகள் இருந்தால் வேலை நாட்களில் காலை 9 மணி முதல் மாலை 5:30 மணி வரை 03-8892 3442 என்ற எண்களில் மித்ராவை தொடர்பு கொள்ளலாம் அல்லது spl@mitra.gov.my என்ற மின் அஞ்சலுக்கு எழுதலாம் என்று அவர் சொன்னார். இன்று புத்ராஜெயாவில் நடைபெற்ற நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.